சொற்பொழிவாளர் ஒருத்தர் சொற்பொழிவு பண்ணிட்டு இருந்தார். என்ன தலைப்புனா, நமசிவாயத்துக்கும் சிவாய நமக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்றத சொற்பொழிவு பண்றது. நமசிவாயனா என்ன, சிவாய நமனா என்ன? நமசிவாய நானா மறைப்பு சக்தி, மானா மூன்று மலங்கள், ஆணவம் கன்மம் மாயை. இந்த மூன்று மலங்களும் நம்ம கிட்ட இருந்தா நம்மளை யாரும் நம்மளா யோ யோசிக்க விடாது, மறைத்துடும். இது எல்லாமே நம்மளை மறைத்து விடும். நான் என்கின்ற அகங்காரம் மாயையினாலே இந்த நான் என்கின்ற அகங்காரம் தான் நமக்கு மேலோங்கி இருக்கும். அதான் நானா மறைப்பு சக்தி, மானா மூன்று மலங்கள், சீனா சிவபெருமான், வானா சிவபெருமானுடைய அருள் பராசக்தி, யானா ஆன்மாக்கள். இதுதான் அந்த நமசிவாயத்துக்குள்ள விளக்கம். அது சொல்ற நமசிவாயன்னு சொன்னா உலக சுகங்கள் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா முதல்ல மாயை தானே இருக்குது, மறைப்பு சக்தி தானே முதல்ல இருக்குது. அதனால நமக்கு இந்த உலக சுகங்கள் தான் நிலையானது அப்படின்னு சொல்லி இதுக்குள்ளே நம்ம இருந்துருவோம். நமக்கு நமசிவாயன்னு சொன்னா நல்ல செல்வம், நல்ல வாழ்க்கை, குடும்பம், உறவினர்கள், நல்ல ஒரு மகன் மகள், எல்லாமே நல்ல உறவுகள், பதினாறு செல்வங்கள் எல்லாம் கிடைக்கும். நமசிவாயன்னு சொன்னா நல்ல ஆரோக்கியம் எல்லாம் கிடைக்கும். அப்ப சிவாய நமன்னு சொன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா, சி சிவாய நமன சி சிவபெருமான் முதல்ல இருக்கிறார். சிவபெருமான் முதல்ல இருக்கிறதுனால சிவபெருமானே கிடைப்பார். நமசிவாயன்னு சொன்னா உலக சுகங்கள் எல்லாமே கிடைக்கும். சிவாய நமன்னு சொன்னா சிவபெருமானே கிடைப்பார். இப்ப அவர் கேட்கிறார், இந்த கூட்டத்தை பார்த்து கேட்கிறார், ஒரு அம்மாட்ட கேட்கிறார், அம்மா நமசிவாயன்னு சொன்னா உலக சுகங்கள் எல்லாமே கிடைக்கும், சிவாய நமன்னு சொன்னா சிவபெருமானே கிடைப்பார். இப்போ நமசிவாய தேவலையா சிவாய நம தேவலையா அப்படின்னு. உடனே அவங்க சொன்னாங்க, அந்த அம்மா ரொம்ப கெட்டிக்காரங்களா இருப்பாங்க போல. அவங்க சொன்னாங்க, எண்பது வயசு வரையும் நமசிவாய, எண்பது வயசுக்கு மேல சிவாய நம அப்படின்னாங்க. இன்னொருத்தர் கேட்டார், இன்னொருத்தர் இருந்துச்சு, ஐயா எனக்கு ஒரு சந்தேகம், கேளுங்க. ஐயா நீங்க சொன்னீங்க நமசிவாயன்னு சொன்னா உலக சுகங்கள் எல்லாமே கிடைக்கும், நீங்க சிவாய நமன்னு சொன்னா சிவபெருமானே கிடைப்பார், நீங்க எனக்கு ரெண்டுமே வேணும், எனக்கு உலக சுகங்களும் வேணும் சிவபெருமானும் வேணும், ரெண்டுமே வேணும், நான் என்ன மந்திரத்தை சொல்வதுன்னு கேட்டேன். உடனே அவர் சொன்னார், சரவண பவன்னு சொல்லு.
சரவண பவான்னு சொன்னா ரெண்டுமே கிடைக்கும், உலக சுகங்களும் கிடைக்கும், சிவபெருமானும் கிடைக்கும். ஏன்னா சிவபெருமான் வேறு, முருகப்பெருமான் வேறு கிடையாது, ரெண்டு பேரும் ஒருத்தர் தான். அருணகிரிநாதரே சொல்றார், வசன மிகவேற்றி மறவாதே, மனது துயராட்சி உளராதே, இசைவேல் சடாட்சரம் அதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே, பசுமதி சிவாக்கியம் உணர்வோனே, பழனி மலை வீற்று அருள்வேலா அப்படின்ற இகபர சௌபாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான் திருப்புகழ்ல அருணகிரிநாதரே சொல்றார். இக பரசுகம், அதான் இக சுகம் பரசுகம், இது ரெண்டையும் தரக்கூடியவர் முருகப்பெருமான். அதான் சொல்ற, வசன மிகவேற்றி மறவாதே, மனது துயராட்சி உல உளராதே, இசைவையில் சடாட்சரம். சடாட்சரம் தான் ஆறு எழுத்து மந்திரம். ஆறு எழுத்து மந்திரத்துக்கு சடாட்சரம்னு பேரு. சடாட்சரம் அதாலே இகபர சுப சௌபாக்கியம் அருள்வாயே. இந்த சடாட்சர மந்திரத்தை சொன்னா நமக்கு இகபர சௌபாக்கியம் கிடைக்கும்.